அடுத்த இரண்டு வரிகள். கட்டளை அன்ன இட்டு அரங்கு இழைத்து கல்லாச்சிறார் நெல்லிவட்டு ஆடும். அது இந்த சிறுவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா கல்லாச்சிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது கல்லாச்சிறார் தான் வந்து விளையாடுறதா சொல்ற மாதிரி ஒரு பொருள் இருக்குது. அது புலவருடைய தனிப்பட்ட கருத்து. இன்னைக்கு அறிவியல் ரீதியாக விளையாட்டும் கல்வியும் ரொம்ப எவ்வளவு ஒன்றுக்கொன்று பின்னி பிணைந்திருக்கிறது என்பதை நாம் அறிவோம். அதனால் அதே போல் சிறுவர்களுக்கு எந்த அளவுக்கு பள்ளியில் அமர்ந்து படிக்கக்கூடிய கல்வி தேவைப்படுகிறதோ அதே அளவுக்கு விளையாட்டும் தேவைப்படுகிறது. அப்படின்னா தான் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால் கல்லாச்சிறார் அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் ஒரு மாறுபட்ட கருத்து இருக்கிறது. இருந்தாலும் அது புலவருடைய கருத்து, அவருடைய கருத்து, அவருடைய கருத்து சிந்தனை, அவருக்கு உரிய கருத்து. ஸோ அந்த வேப்பமரத்து நிழலில், புள்ளி நிழலில் இந்த கல்லாச்சிறார் சிறுவர்கள், நம்ம கிராமத்திலலாம் பார்த்துருக்கோம், சதுரமாக கோடு போட்டு அதை கட்டங்கட்டமாக பிரித்து அதில் விளையாடுவோம். அதை எப்படி சொல்கிறார் அப்படின்னா, எப்படி அதாவது தங்கத்தை என்னுடைய தரத்தை பார்ப்பதற்காக அந்த கல் இருக்கும், அதாவது கட்டளைக்கல் அப்படிங்கிறாங்க. அந்த கல்லை வந்து அந்த தங்கத்தை உராய்ந்து பார்க்கும்போது அதனுடைய தரம் தெரியும். அதை அடிக்கடி பண்ணும்போது அது கட்டங்கட்டமாக இருந்தது மாதிரி ஒரு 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 உருவம் தெரியும் அந்த கல்லில், கட்டளைக்கல்ல. அதே போல் இந்த வேப்பமரத்தின் அடியில் உள்ள நிழலில் சிறுவர்கள் கட்டமிட்டு விளையாடுகிறார்கள் என்று இந்த இரண்டு வரிகளில் சொல்கிறார். ஸோ வேப்பமரம், வேப்பமர உச்சியில் ஈன் பருந்து பறவை குஞ்சுகளோடு இருக்குது. கீழே சிறார்கள் சிறுவர்கள் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த விளையாடக்கூடிய அந்த இடம் எப்படி கட்டளைக்கல்லில் கட்டங்கள் அதாவது கோடு போல இருக்கின்றதோ அதே போல நிலத்தில் கோடு போட்டு கட்டம் போட்டு இந்த சிறுவர்கள் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். அடுத்து என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம்.